கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்கனிக்கோட்டை அருகே சட்டவிரோதமாக செயல்படும் ஜல்லிக்கிரசரை மாற்ற நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள நீலகிரி கிராமத்தில் உரிய அனுமதியின்றி சட்டவிரோதமாக ஜல்லிக் இயங்கி வருவதால் அப்பகுதியில் குடியிருக்க முடியவில்லை விவசாயமும் செய்ய முடியாத நிலை உள்ளது ஆகையால் இந்த ஜல்லிகிரை மாற்றம் செய்ய வேண்டி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடமும் அப்பகுதி மக்கள் புகார் மனுக்கள் கொடுத்து உள்ளனர் ஆனால் புகார் அந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து உரிய அனுமதியின்றி இயங்கி வரும் ஜல்லிக்கிரசரை மாற்ற நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மீண்டும் புகார் மனுவினை கொடுத்தனர் மேலும் இது தொடர்பாக கூறிய அப்பகுதி மக்கள் நீலகிரி கிராமத்தில் எந்த ஒரு அனுமதியும் இன்றி இயங்கும் ஜல்லிக்ஸரை மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டி மனு கொடுக்கப்பட்டது ஆனால் அந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை மக்களுக்கு இடையூறாக உள்ள இந்த கிரஸ் மாற்றம் செய்ய மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள இந்த கிரஸ் மாற்றம் செய்யாத பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் கிரஸ்டருக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்தனர் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் இடத்தில் வந்து புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம் சட்டத்துக்கு விரோதமாக வாங்கிக்கொண்டிருக்கின்ற கிரெஸர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி டெய்னிக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் டெய்னிகோட்டை தாலுக்கா நாகமோ பஞ்சாயத்தில் நீலகிரி கிராமத்தில் வந்து சட்டத்து குரோதமாக சந்தோஷன்ற பேரில் வந்து கிரெஷர் வந்து செயல்பட்டு கொண்டு அது வந்து இதுக்கு முன்னாலேயே எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி கிரெஷர் வந்த மேலே பெட்டிஷன் கொடுத்துருந்தோம் கலெக்டர் சார் வந்து நான் மாவட்ட ஆட்சியர் வந்து நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறேன் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தாரு இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை இன்னைக்கு வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர்களும் வந்துஷனாக போது என்ன சொல்கிறாருன்னா இது ஏற்கனவே ஆய்வு பண்ணிட்டு வந்துட்டாங்க கரெக்டாக தான் இருக்குது தான் கரெக்டான இடத்துல தான் செயல்படுதுன்னு சொல்கிறாரு நாங்கள் வந்து அதுக்கு என்ன சொன்னோம்னா இல்லை சார் நீங்கள் நீங்கள் வந்து தொன்ன போகிறாங்கன்றது வந்து எங்களுக்கு தெளிவாகவே தெரியுது அதுமாரி எப்போயாச்சும் ஒன்று நடவடிக்கை எடுத்துட மாட்டாங்களா ஏன்னா ஈபியும் முறைகேடாக இருக்குது மெயின்ஸும் முறைகேடாக இருக்குது டிடி மென்சும் பர்மிஷன் கொடுத்ததும் முறைகேடாக இருக்குது அதுக்கப்புறம் தாசில்தார் அங்கே வழி அதை பார இதில் போட்டிருக்கு ஏரியில் போட்டிருக்காங்க அதுவும் முட்டிலும் முறைகேடாக இருக்குது ஃபாரஸ்ட்டில் வந்து உடைக்கிற கல்லுங்களை அப்புறம் கிரஷர்